மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்க மாநாடு மிக நேர்த்தியோடு பலகட்ட திட்டமிடலோடு ஒவ்வொரு நாளும் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முக்கிய நிகழ்வாக இன்றைக்கு அந்த மாநாட்டுக்கான ஒரு பாடலை அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். வெளியிட்ட உடனே சமூக ஊடக ஊடகங்களில் பல்வேறு யூடியூப் மற்றும் பொதுத்தளத்தில் மிக விரைந்து பல்வேறு மக்களை சென்றடையும் வகையில் அந்த பாடல் ஒளிபரப்பு இன்று மக்களிடையே, குறிப்பாக வன்னியர் சமூகத்தினரிடையே அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினிடையே பரபரப்பாக சென்று சேர்ந்திருக்கிறது. பாடலும் மிக தரமாக அந்த ஒரு கட்சியினுடைய ஒரு செய்தியை எடுத்து செல்லக்கூடிய மாநாட்டிற்கான அழைப்பு விடும் செய்தியாக அந்த பாடல் வடிவமைக்கப்பட்டிருப்பதை நாம் இங்கே காணலாம். இந்த நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த மாநாடு எவ்வளவு நேர்த்தியாக நகர வேண்டும் என்பதை அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்துரையாடி களத்திற்கே சென்று ஆய்வு செய்து இப்படியெல்லாம் ஒரு ஒரு மாநாட்டு நிகழ்ச்சியை மிக நேர்த்தியாக நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்கள் சொல்வது, இந்த மாநாடு என்பது அந்த கட்சிக்கான தேர்தலுக்கான முக்கிய வியூக தளமாக அவர்கள் வடிவமை வடிவமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இதுவரை நடந்திராத அல்லது இதுவரை எந்த கட்சியும் செய்யாத சில வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் சரி அல்லது அந்த கட்சியினுடைய தலைவரான டாக்டர் அன்புமணி அவர்களும் சரி ஒவ்வொரு சமூக தலைவர்களையும் சென்று ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களையும் சென்று இந்த மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று நேரடியாக அல்லது தொலைபேசியில் அல்லது தன்னுடைய முக்கிய நிர்வாகிகளை அனுப்பி அவர்கள் மூலியமாக தாம்பாளத்தட்டோடு பூ பழம் போன்ற ஒரு ஒரு திருமணத்திற்கு வரவேற்பு கொடுக்கும் அளவிற்கு அந்த அழைப்பிதழை வைத்து அவர்களுக்கு நேரடியாக சென்று அழைப்பு விடுக்கும் ஒரு பாங்கு தமிழ் கலாச்சாரத்தில் வ வழக்கமாக உள்ளது. ஆனால் இந்த கலாச்சாரத்தை ஒரு மாநாட்டு நிகழ்ச்சிக்கு சொந்த இல்ல நிகழ்ச்சிக்கு அழைப்பதைப் போல அழைத்து ஒரு புதிய ஒரு தமிழ் சமூகத்திற்கே உள்ள ஒரு நல்ல ஒரு முன்னோட்டத்தை ஒரு முன்னுதாரணத்தை இந்த மாநாடு அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளால் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, நேற்றைய தினம் இந்த மாநாட்டிற்கான தமிழக காவல்துறையினுடைய அனுமதியும் பெற்றிருக்கிறார்கள். அனுமதியில் வழக்கம் போல சில கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மற்ற சமூக அமைப்புகளுக்குமான பொதுவான கட்டுப்பாடுகள் தான். அதாவது சாலையில் வரும்போது ஒலிபெருக்கியை வைத்து கொண்டு வரக்கூடாது, மிக வேகமாக வரக்கூடாது. வருபவர்கள் முன் அனுமதி பெற்ற சீட்டை வண்டியின் முன் முன்புக அந்த கண்ணாடியில் ஒட்டியிருக்க வேண்டும் என்பது போன்ற சில நிபந்தனைகள் வழக்கமான நிபந்தனைகள் தான். ஏதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தனியான ஒரு சட்டத்திட்டங்களோ அல்லது ஒரு புதிய நிபந்தனைகளோ இந்த மாநாட்டிற்கு இந்த தமிழக அரசும் சரி, தமிழக காவல்துறையும் சரி நிர்ணயிக்கவில்லை. அவர்கள் ரொம்ப நேர்மையாக சரியாக நடத்த வேண்டும். ஏன்னா ஏன் என்ற இந்த இந்த தாராளமானது என்று சொன்னால், சமீபமாக இந்த ஓராண்டுக்குள்ளாகவே இரண்டு மாபெரும் மாநாடுகளை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தியிருக்கிறது. உழவர் பேரியக்க மாநாடு, அப்புறம் மண்டல மாநாடு என்று ரெண்டு மாநாடுகளை மிக நேர்த்தியாக லட்சக்கணக்கானவர்களை ஒரே இடத்தில் கூடி திரும்பவும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் மிக நேர்த்தியாக அந்த கூட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள். அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் பன்னெண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு இன்று தமிழக அரசு, தமிழகத்தினுடைய காவல்துறை இந்த மாநாட்டிற்கான அனுமதியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள். இது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாட்டு நிர்வாக குழுவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே அவர்களால் பார்க்கப்படுகிறது. காரணம், ஒரு கட்சியினுடைய மாநாடு என்பதை விட ஒரு சமூகத்துக்கான மாநாடு என்று பார்க்கும்போது அதுவும் சில ஆயிரங்கள் அல்ல, லட்சக்கணக்கான ஒரு ஒரு கூட்டம் அங்கே கூட இருக்கிறது, லட்சக்கணக்கான மக்கள் கூட இருக்கிறார்கள். இப்படி ஒரு சூழலில் எவ்வளவு மிகப்பெரிய திட்டமிடல் வேண்டும், எவ்வளவு பாதா பாதுகாப்பு நடவடிக்கைகள் வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு இந்த மாநாட்டினுடைய அமைப்பாளர்களை ஆய்வு செய்து அவர்களோடு கலந்துரையாடி அவர்களும் சில ஆலோசனைகளை கொடுத்து இந்த மாநாடு வெற்றி பெற பெரிய ஒரு முன் முன்னெடுப்பை தமிழக காவல்துறை வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முக்கிய சாலைகளில் ஆங்காங்கே கேமரா போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடாத அளவிற்கு மிக நேர்த்தியாக திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது அந்த காவல்துறையின் மூலம் நமக்கு வந்திருக்கின்ற செய்தியாக நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு புறம் குறிப்பிட்ட சொல்ல வேண்டுமானால், விடுதலை சிறுத்தைகளினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கான தொகுதிக்குள் தான் இந்த மாநாடே நடக்கிறது. அதாவது திரு எஸ் எஸ் பாலாஜி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய அந்த சட்டமன்ற எல்லைக்குள் தான் இந்த மாநாடு நடக்கிறது. இதற்கு அவர் எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார் என்பது ஒரு கூடுதல் செய்தி. அவர் எதிர்க்க காரணம் என்னவென்று சொன்னால், அந்த இடத்தில் சமீப காலத்திற்கு முன்பாக ஹெலிகாப்டர் சுற்றுலா தலம் ஒன்று அங்கே ஒரு தனியார் நிறுவனத்தால் அரசனுடைய அனுமதியோடு வைத்திருந்தார்கள். அதற்கு பசுமை தாயகத்தின் சார்பாக ஒரு எதிர்ப்பினை பாட்டாளி கட்சியின் சார்பாகவும் டாக்டர் அன்புமணி அவர்கள் அப்பொழுது வெளிப்படுத்தியிருந்தார். அதன் விளைவாக தமிழக அரசு அதற்கான நடவடிக்கையும் எடுத்தது. அது என்னவென்று சொன்னால், அங்கு வந்து பறவைகள் சரணாலயமாக லட்சக்கணக்கான பறவை பறவைகள் பல்வேறு நாடுகளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அங்கே தங்குவதும் பின்பு கலைந்து செல்வதுமாகவும், தொடர்ந்து உள்ளூர் பறவைகள் அங்கே கூடு கூடு கட்டி வாழ்வதுமாக அங்கே ஒரு ஒரு பறவைகள் சரணாலயம் போல பல்வேறு பறவைகள் வந்து செல்வதை கருத்தில் கொண்டு இங்கு இது போன்ற ஹெலிகாப்டர் சுற்றுலாத்தலம் போன்ற மிக அதிகமான சத்தம் எழுப்பக்கூடிய அல்லது சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கையை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி அவர்கள் வேண்டுகோள் விடுக்க, அதனை தமிழக அரசு மறு பரிசீலனை செய்தது எல்லாம் கடந்த கால செய்திகளாக நாம் பார்க்கின்றோம். அப்படி ஒரு ஹெலிகாப்டர் தளத்தினால் பறவைகள் பாதிக்கப்படும் என்ற எண்ணம் இருக்கும்போது, இந்த மாநாடு கூடும்போது அதனால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மனித வளம் ஒரே இடத்தில் கூடுவது, அங்கே அங் அதனால் ஏற்படக்கூடிய உணவு கழிவுகள், மற்ற கழிவுகள், உணவு பொட்டல கழிவுகள் போன்றவைகள்லாம் அங்கே சிதறி கிடக்கும். அதனால் அங்கே சுற்றுச்சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த இந்த பரிசீலனை மறுபரிசீலனை இந்த இடத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது போன்ற ஒரு செய்தியை எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சமீபத்தில் ஒரு தனியார் வலையொலிக்கு அவருடைய செவியின் போது தெரிவித்திருந்தார். ஒரு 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 நபர்கள் கூடும்போது, ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கூடும்போது சிறு சிறு தேவையில்லாத கழிவுகள் அங்கே கொட்டப்படுவது அல்லது அங்கே இரு இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுவது என்பதெல்லாம் எல்லோரும் தெரிந்தது தான். மிக நேர்த்தியாக எப்படி வர வேண்டும், எந்த வழியாக வர வேண்டும், எவ்வளவு வேகத்தில் வர வேண்டும், வருபவர்களுக்கு உணவு பொட்டலங்கள் எப்படி எடுத்து வர வேண்டும், என்ன உணவு எடுத்து வர வேண்டும் என்பது போன்ற அளவிற்கான செய்திகள் எல்லாம் அந்த கட்சியினுடைய, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி அவர்கள் அவருடைய தொண்டர்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தியிருக்கிறார். காரணம், இந்த மாநாடு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடியது. இதில் ஒரு சிறு சிறு ஒரு அசம்பாவிதம் கூட, ஒரு சிறு சுட்டி காட்டக்கூடிய செய்திகள் கூட நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த அக்கறையோடு இந்த இந்த செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் இப்படி ஒரு பறவைக்கு ஒரு இதனால் ஏற்படக்கூடிய ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கும் என்றால் அதனை அவர் சிந்தித்திருக்க மாட்டாரா? கண்டிப்பாக சிந்தித்திருப்பார். இருந்தாலும் நம்மை போன்ற ஒரு தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டிற்கா தமிழ்நாட்டிற்கு ஒரு தமிழ் ஆள வேண்டும், தமிழகம் செழிக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு ஊடகவியலாளனாக நாமும் பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்கள் அங்கே சேரும்போது அவர்களால் ஒரு சிறு துரும்பு கூட அந்த இடத்தில் போடப்பட்டு அதனால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும், அதாவது எந்த ஒரு இடையூறும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான். அங்கே மாநாடு நடத்தினால் என்னுடைய பார்வையில் அங்கு உள்ள பல்வேறு வியாபாரிகள் பயனடைவார்கள். குறிப்பாக ஒரு சாதாரண கூட்டத்துக்கே வேர்க்கடலை விற்கிறவன், சுண்டல் விற்கிறவன், இப்படிலாம் எத்தனை பேர் வந்து போயிருப்பான். இவ்வளோ பெரிய மாநாடு என்னும்போது இந்த சிறு வியாபாரிகள் மிகுந்த எதிர்பார்ப்போடு, மிகுந்த கனவுகளோடு இந்த மாநாட்டை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கனவில் நாம் மண்ணை போட்டுவிடக்கூடாது என்பதையும் நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இந்த காணொலி வாயிலாக நான் சொல்ல விரும்புவது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த மாநாட்டுக்காக மக்கள்கிட்ட இருக்குது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் மருத்துவர் ராமதாஸ் சொல்வதை போல இந்த தமிழ் சமூகத்துக்கான இடஒதுக்கீடுக்கான அறைகூவல் விடக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பது அவருடைய மிகப்பெரிய எண்ணம், மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் கூட. இந்த கூட்டத்தின் வாயிலாக இது போன்ற ஒரு நல்ல செய்திகள் இந்த தமிழ் சமூகத்துக்கு நடக்க இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, வெறும் வன்னியர்கள் மட்டுமே கூடக்கூடிய கூட்டமாக இல்லாமல் பல்வேறு சமூகத்தினுடைய தமிழ் சமூகம் ஒன்று கூடக்கூடிய கூட்டமாக இது மக்களால் பார்க்கப்படுகிறது. பல்வேறு சமய தலைவர்கள், பல்வேறு சமூக தலைவர்கள், மாற்று சமூகத்தை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், மாற்று சமூகத்தில் உள்ள வன்னிய தலைவர்கள், மாற்று சமூகத்தினுடைய தேசிய தலைவர்கள், குறிப்பாக ஏற்கனவே நாம் சொன்னது போல இந்த கூட்டத்தில் இந்திய நாட்டினுடைய பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதெல்லாம் முன்னாடி சொல்லியிருந்தார்கள். காரணம், அவருக்கு நேரடியாகவே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பசுமை தாயத்தினுடைய தலைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் நேரடியாக சென்று அழைப்பு விடுத்த நிகழ்வுகளையெல்லாம் நாம் ஏற்கனவே கண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது பார்க்கப்படும் போது இந்திய துணைக்கண்டத்துக்கே ஒரு முன்னுதாரணமான கூட்டமாக இந்த கூட்டம், இந்த மாநாடு நடைபெற உள்ளது. அத்தகைய சிறப்புமிக்க மாநாடு மக்களால் பாராட்டப்பெற வேண்டிய மாநாடாக மாற்றக்கூடிய கடமை இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. நான் வெறும் எஸ் எஸ் பாலாஜியை மட்டுமே நான் உங்களுடைய ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருந்தேன். அவர் மட்டுமல்ல, பத்திரிகையாளர் வாராகி என்பவர் ஏற்கனவே நடந்த மாநாடுகளில் அப்பொழுதெல்லாமே ஒரு ஒரு கேஸை போட்டுருவார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கூட்டம் நடத்துதுன்னா அவருக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் கூடுவாங்கன்னா சும்மா இருப்பார். ஆயிரத்துக்கு மேலேன்னா உடனே ஒரு மனுவை போட்டு அந்த கூட்டத்தை வந்து தடை பண்ணுன்ற ஒரு கோரிக்கை வைப்பார். அவருக்கு வெறும் வன்னிய சமூகம் கூட்டக்கூடிய கூட்டம் என்றால் மட்டுமே இந்த பாதுகாப்பு எல்லாம் வேணும்னு அவர் எதிர்பார்ப்பார். மற்ற மற்ற கூட்டத்துக்கெல்லாம் அவர் அவர் முதல்ல தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டார். அந்த அவருடைய சிந்தனையெல்லாம் வேறு மாதிரி மாறிடும். அவர் இப்போவும் அதே மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறாரு. நான் தான் அந்த கூட்டத்துக்கு தடை வாங்கினேன், ஆமாம், அப்பொழுது இருந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் கூட என்னுடைய பேரை சொல்லியே அவங்க சட்டசபையில் பேசினாங்க, நான் தான் வந்து இந்த கூட்டத்துக்கு தடை விதிக்க கோரி மனு செய்திருந்தேன், அவருடைய கோரிக்கைக்காக இவர்கள் மீது நான் பதிவு செய்கிறேன்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி கூட சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார். எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு வெற்றி மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது என்றால் கொண்டாடப்பட்டால் அதற்கு நான் தான் காரணம்னு சொல்லுவார். அல்லது அந்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்திகள் விமர்சிக்கப்படும் பட்சத்தில் இவரும் சேர்ந்து அதை விமர்சிப்பார். அவர் யாருன்னு சொல்லி நான் அவருக்கு விளம்பரம் தேட விரும்பலை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலராக இருந்ததாக அவர் சொல்லிக்கொள்வார். அப்போ எது நடந்தாலும் அப்போ நான் தான் பொதுச் செயலர், நான் தான் இதை பண்ணேன்னு கூட அவர் சொல்லுவார். அவர் பேர் சொல்லலாம் அவருக்கு நான் விளம்பரம் தேட எனக்கு விருப்பம் இல்லை. அவரும் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு புதுசாக ஒரு செய்தி சொல்கிறாரு, வன்னியர் சங்க மாநாடு ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தணும், அதை வன்னியர் சங்கம் தானே நடத்தணும் அப்படின்லாம் அவர் ஒரு புதுச்சேரி சொல்கிறாரு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் வன்னியர்களாக இருப்பதால் அவங்களும் இருக்கிறாங்கப்பா அந்த கட்சியில், மற்றவங்க மட்டும் இல்லை. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அனைத்து சமூகத்துக்கான கட்சி, அனைத்து மதத்திற்கான கட்சி. அதனால்தான் மாநில நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், முக்கிய முடிவெடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் மாற்று சமூகத்தை சார்ந்த நிர்வாகிகளாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறார்கள். வேறு எந்த கட்சியிலும் இல்லை. திமுக கூட பார்த்திங்கன்னா முக்கிய நிர்வாகி யாரோ அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த கட்சியினுடைய துணை முதல்வர் கூட. இதெல்லாம் நம்ம வந்து விமர்சிக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து மற்ற சமூகத்துக்கு தெரியாது, இந்த முன்னாள் நிர்வாகிக்கும் தெரியாது. இவர் ஒன்று இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர் சங்கத்தை நடத்தணும், வன்னியர் சங்கத்தை மற்றவங்க நடத்துறதுக்கு அல்லது நடத்தாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லியிருக்கு. உங்களுக்கு ஆசையாக இருந்தால் நீங்கள் கூட நடத்துங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய மாநாடு நடத்துங்க, மக்களை திரட்டுங்க, மக்கள் மூலியமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இன்னும் வழங்காமல் இருக்குது, மேற்கொண்டு சாதிவாரி கணக்கெடுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலியம் வரக்கூடிய அந்த கணக்கெடுக்கல் படி நீங்கள் கூடவோ குறைச்சோ இருந்தால் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முன்னெடுக்க முன்னெடுப்பு செய்யுங்க. நீங்கள் கூட்டம் நடத்துறதே வந்து ஒரு சின்ன பத்துக்கு பத்து ரூமில் நடத்தி அதில் கூட சேர்லாம் காலியாக வச்சு தான் உங்களோட உங்களால் கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு வலிமையில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்படின்ற பட்சத்தில் இந்த ச இந்த வன்னியர் சமூகத்தினுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார ரீதியான கல்வி ரீதியான ஒரு விடுதலைக்கான அதை வெறும் வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமல்லாது இந்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு மிகப்பெரிய விடுதலைக்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கமே தவிர ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான நோக்கம் என்றில்லை. ஆனால் இந்த தமிழ் சமூகத்துக்கினுடைய ஒட்டுமொத்த பங்கெடுப்பில், ஒட்டுமொத்த மக்கள் தொகையை கணக்கெடுப்பில் அதிகப்படியான வாழ்கின்ற இந்த மக்கள் பொருளாதார பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பது மிகுந்த வருத்தத்திற்குரியது. அந்த நிலையை மாற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொதுவாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் பட்சத்தில் உண்மையில் இந்த மக்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த கணக்கீட்டின்படி அனைத்து மக்களுக்கான ஒரு விடுதலையாக, அனைத்து மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு இந்த மாநாடு வழிகோலும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னெடுப்பு வன்னியர் சங்க மாநாடு, வன்னியர் இளைஞர் பெருவிழா என்ற தலைப்பில் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநாடு வெற்றி பெற இந்த பாடல் வெளியீட்டு விழா மிகப்பெரிய முன்னுதாரணமாக, மிகப்பெரிய முன்னெடுப்பாக இந்த சமூகம் பார்க்கின்றது. இந்த மாநாடு வெற்றி பெற உங்கள் அழைப்பையும் உங்களுடைய ஆதரவையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் மற்றொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.